வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை சூப்பு தான் வைக்க போகிறோம். ஸோ முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக பறித்து அதை உருவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் வெங்காயம், 2 பூண்டு பல் இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை சுத்தமான தண்ணியில் இப்போ நம்ம இதை அலசிக்கலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம், இந்த காய்கறி தோல், பூண்டு தோல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்து மறக்காமல் செடிக்கு போட்டுருங்க. நிலத்துக்கும் நல்லது, செடிக்கும் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கும் நல்லது. இப்போ நம்ம எனக்கு இவ்வளோ கீரை தேவைப்படாது, கொஞ்சம் கீரை தான் தேவை. ஸோ 2 பொடி எடுத்து நான் போட்டுக்க போகிறேன். இதில் வந்து பைட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படின்ற ஒரு சத்து இருக்குது. நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது என்ன, நோய் வராமல் இருக்கணும். ஏன்னா நோய் வந்துச்சுன்னா நம்மளால் வேலைக்கு போக முடியாது, சம்பாதிக்க முடியாது, ஆரோக்கியமாக இருக்க முடியாது. அதனால் நம்ம வந்து நோய் வராமல் இருக்கணும்னா இந்த முருங்கைக்கீரையை நிச்சயமாக நம்ம சாப்பிடணும். இந்த முருங்கைக்கீரையை நல்லா நம்ம அலசி ஒரு 2-3 வாட்டி கூட நீங்கள் அலசிக்கோங்க. அலசி நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. பைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்கிறதுனால உடலில் நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாத்தையுமே இந்த முருங்கைக்கீரை கொடுக்குது. நீங்கள் எல்லாருமே யோசிச்சு பாருங்கள், எல்லார் வீட்லேயுமே முருங்கை மரம் வச்சுருப்பாங்க. அந்த காலத்துலேருந்தே கேட்டால் ஒரு அடையில் ஒரு முருங்கைக்கீரை போடுவாங்க, சாம்பாரில் ஒரு முருங்கைக்கீரை போடுவாங்க. ஒரு முருங்கைக்கீரை சேர்த்துக்காத உணவுகளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான சத்துக்கள் முருங்கைக்கீரையில் நிறைய இருக்குது. அயன் சத்து, கால்சியம். இதே மாதிரி பெண்கள் அவங்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் எல்லாருமே இந்த முருங்கைக்கீரையாக சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சத்துக்கள் நிறைந்து இருக்குது. நீங்களும் எல்லாருமே சாப்பிடணும். அதனால தான் உங்களுக்கு நான் இதை வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இதில் 2 பூண்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் வெங்காயம், தக்காளி சேர்த்தா சேர்த்துக்கோங்க. எனக்கு டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல, அதனால் நான் தக்காளி சேர்த்துக்கல. சில பேர் தக்காளியும் சேர்த்துக்கிறாங்க. இதை மட்டும் நான் வைக்க போகிறேன். தண்ணி எடுத்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் இருந்தால் போதும், ரொம்ப வேண்டாம். சின்ன கிளாஸ்லேயே ஊற்றுங்க. அந்த கீரை அந்த சாறு எல்லாமே நல்லா நம்மளுக்கு இறங்கி வரணும். கீரைக்கு தகுந்த அளவு தான் தண்ணி ஊற்றணும்.
முருங்கைக்கீரை இதில் வந்து லைட்டாக நம்ம இறக்கும் போது உப்பும் மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுடலாம். நிறையா இருக்க மாதிரி இருக்கும் பார்க்கும்போது, அதனால் திட்டமாக கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு கிளறி பாருங்கள். சாறு நல்லா இறங்கணும். இந்த கீரை வந்து கலர் மாறும் நம்மளுக்கு. சுகர், அதாவது இந்த சர்க்கரை நோய் இருக்கவங்க அவங்களும் சாப்பிட்லாம். ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அவங்களும் இதை சாப்பிட்லாம். சளி பிடிக்காது. எல்லாத்துக்கும் மேலாக கண் பார்வைக்கு நல்லது. கேரட்டில் இருக்கிறத விட பல ஆயிரம் மடங்கு சத்துக்கள் முருங்கைக்கீரையில் இருக்குது. எல்லாருமே முருங்கைக்கீரையை உங்கள் வீடுகளில் வளருங்க. வாரத்திற்கு ஒரு 4 நாள் 5 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. நோய் வராது, எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம என்ன சாதிக்கணும், என்ன பண்ணணும், வேலை செய்யணும் நினச்சாலுமே ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் உடம்புக்கு. அந்த ஆரோக்கியத்தை முருங்கைக்கீரை உங்களுக்கு கொடுக்குது. ஸோ இதை வந்து அப்படியே இப்போ கொஞ்சம் தண்ணி இறங்கியிருக்கு இல்லையா, கலர் மாறி இருக்குது. அப்படியே கொதிக்கிட்டோன்னு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு தட்டு போட்டு ஒரு மூடி வச்சுடுங்க. நான் கொஞ்சம் அதிகமாக பண்ணதுனால பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு புடி கீரையில் கூட போட்டு அழகாக நீங்கள் செய்யலாம். கீரைக்கு பூண்டு போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த தோல் ரெண்டுத்தையுமே எடுத்து செடியில் போட்டுடலாம். நேற்று போட்டது இன்றைக்கி எல்லாமே செடியில் போட்டுருங்க. மண்ணுக்கு நல்ல உரமாக இருக்கும். பார்க்கலாம். கொதி வருது லைட்டாக, நல்லா வாசனையாக இருக்குது. அந்த க்ரீனிஷ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இறங்குது தண்ணியில். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள் உங்கள் வீட்டில். மற்ற காய்கறியை எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாலும் கிடைக்கிற சத்தை விட இதில் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு முருங்கைக்கீரையை பற்றி அடிக்கடி போடுறேன். ஆரோக்கியமாக இருக்கணும். யாருக்கும் நம்மளுக்கு உடம்பு முடியல அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க நம்மளுக்கு வேலை செய்யணும், கவனிக்கணும், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும். அந்த கஷ்டம்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம உடம்ப நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோன்னா நோய் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கொதி வருது, வரட்டும் நல்லா. சூப்பராக வாசனை வருது. சாறு இறங்குது, கலரும் மாறி இருக்கு.
கலரே மாறி இருக்கு, வாசனையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, விட்டமின்ஸ், தாது உப்புகள் எல்லாமே நிறைந்து இருக்குது. முருங்கைக்கீரை தான் நம்பர் 1 ராஜாக்களோட உணவு. அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாமே இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்ருக்காங்க, நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்ந்திருக்காங்க. இன்றைக்கும் கியூபா அதிபர் ஃபிடல் காஸ்ட்ரோ சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நீங்கள் முருங்கை மரம் நிச்சயமாக வளர்க்கணும். 99 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அவங்க எல்லாருக்குமே உலகமே சொல்கிற ஒரே விஷயம், முருங்கைக்கீரை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இறக்கியாச்சு. அப்படியே நம்ம இது கீரையை எடுத்து அப்படியே வடிகட்ட போகிறோம். தூக்க முடியல, பாதி அப்படியே வச்சுட்டேன். ஸோ இது வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சாறு பாருங்கள், கலர் மாறி இருக்குது. நான் உப்பு ஏற்கனவே போட்டேன், ஏற்கனவே நான் பொடி பண்ணி இதில் வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக மிளகுத்தூள் போட்டு இந்த பாத்திரம் கொஞ்சம் ஆறட்டும். ஆறின உடனே எடுத்து குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் நல்ல ரெசிபியோடு விரைவில் சந்திப்போம். Bye friends.